எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய ரசிக பெருமக்களுக்கு, என் பெத்தவங்க பிறந்தவங்க, என் தாய் உள்ளவங்களுக்கெல்லாம், உலகத்தில் எங்கெங்கே ரசிகர்களோ எல்லாருக்கும் என்னை மனமார்ந்த வணக்கம். இன்றைக்கி என் பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் அன்றைக்கி செப்டம்பர் 12. உலகம் பூரா என்னை வந்து எல்லா பேரும் மனசார என்னை வாழ்த்துறீங்க. அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பெத்த தாய், என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பவருள்ள ஒரு வாழ்த்தாக இருக்குது எனக்கு. அதாவது மக்கள் தான் என் கடவுள், மக்கள் தான் எனக்கு தெய்வம், மக்கள் தான் எல்லாமே எனக்கு. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த வடிவேலே இல்லை. இன்றைக்கி இந்தளவுக்கு நான் வந்து நல்லா நிமிர்ந்து இன்றைக்கி உங்கள் முன்னால் இன்னமும் நான் என்னுடைய திரைப்படத்துறையில் நான் இன்னமும் உங்கள் முன்னால் ஜொலிக்கிறேன்னா அது காரணம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான். உங்களுடைய வாழ்த்து எனக்கு இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே வேணும். நன்றி, வணக்கம்.